seithigalukuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று நள்ளிரவில் mannar பகுதியிலே ஒரு பெரும் தாக்குதல் ஒன்று மக்களை நோக்கி நகர்த்தப்பட்டிருந்தது. மக்கள் காற்றலைக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இல்லை, காற்றலையை நிறுவுவோம் என்று அரசு கண்டிப்பான உத்தரவுகளையும் ஜனாதிபதியின் உத்தரவுகள் கூட பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. நியூயோர்க்கிலே ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையினுடைய கூட்டத்தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்களும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஏக காலத்தில் மன்னாரில் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்றால் இதிலிருந்து ஒரு செய்தியை மட்டும்தான் கூறக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டமாக இருக்கலாம், அல்லது சர்வதேச நாடுகளினுடைய முக்கிய கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் கோட்டாபாய ராஜபக்சவாக இருக்கலாம். அக்கால பகுதியில் வெளிவிவகார அமைச்சராக இருந்தவர்கள் அனைவரும் சென்ற போதும் கூட தமிழர் பகுதிகள் மீதான தாக்குதலில் எந்த ஒரு தயவு தாட்சணியமும் காட்ட மாட்டார்கள். அதற்கு சர்வதேசமும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாது. இன்று சுற்றுச்சூழல் தொடர்பிலும் தங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்படுகிறது, தங்களுடைய வாழும் உரிமை பறிக்கப்படுகிறது, இயற்கை அனர்த்தங்களுக்கான பல வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் அங்கிருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இல்மனைட் அகழ்வை நிறுத்துங்கள், காற்றலையை நிறுவுவதை நிறுத்துங்கள், காற்றலை நிறுவுவதனால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளையும் அவர்கள் கூறுகின்ற அந்த காரணங்களையும் இந்த அரசு செவிமடுக்கவில்லை. இங்கு நிறுவுவதால் இங்கிருக்கக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கை எப்படி பாதிக்கின்றது என்று ஒவ்வொரு மக்களும் கிட்டத்தட்ட 56 நாட்களை கடந்து அந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்ட களம் திறக்கப்பட்ட போதும் கூட அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அந்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மத தலைவர்களும் தான் அந்த போராட்ட களத்திலே தொடர்ச்சியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த மக்களினுடைய கூக்குரல் யாருக்கும் கேட்கவில்லை. இந்த இப்போது இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதனை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. அங்கிருக்கக்கூடிய ஒரு சில அருட்தந்தையர்கள் கூறுகின்றார்கள், கடந்த ஆட்சியில் காற்றலைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்ற போதெல்லாம் எங்களுடைய போராட்டத்தில் மீன்பிடித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரசேகரன் அவர்கள் கலந்து கொண்டார்கள், கடும் எதிர்ப்பினை வெளியிட்டார்கள், நாங்கள் உங்களோடு கூடவே இருக்கிறோம் என்றார்கள். ஆனால் இன்று அவரை காணவில்லை என்று மக்கள் தேடுகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, நீதிமன்றம் சில உத்தரவுகளை பிறப்பித்திருந்தது. அந்த விடயங்களுக்கு எதிராக அந்த விடயங்களை கையாளுவது தொடர்பில் நீதிமன்ற கட்டளைகளும் இருக்கின்றது. ஆனால் நியூயார்க்கில் இடம்பெறுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொள்ளுகின்ற அதே காலப்பகுதியில் ஜனாதிபதியினுடைய ஒரு அறிவித்தல் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு செல்லுகின்றது, இந்த விடயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள் என்று. நியூயார்க்கில் இருந்து ஜனாதிபதி இன்னும் நாடு திரும்பாத சூழ்நிலையில் நேற்றைய தினமே அந்த மக்கள் மீது அங்கு போலீசார் தங்களுடைய அராஜக நடவடிக்கையில் ஈடுபட்டு பொதுமக்களையும் அருட்தந்தையர்களையும் தாக்குகின்ற காணொளிகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த விடயத்தில் ஒரு செய்தி மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறாது. ஆனால் நிர்வாகங்கள் மாறலாம், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாறலாம், ஆனால் அங்கிருக்கக்கூடிய கொள்கைகள் ஒரு துளியளவும் மாறாது என்று. ஏன் இப்போது mannar மாவட்டம் மட்டும் இந்த விடயத்தில் இலக்கு வைக்கப்படுகிறது என்று தேடி பார்க்கின்ற போது நீண்டகால திட்டத்தில் மன்னாரில் இருக்கக்கூடிய மக்களை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சி நிரல் மறைமுகமாக இருப்பதாக ஆங்காங்கே மக்களே கூறிக்கொள்கின்றார்கள். இது இவ்வாறான போராட்டங்களில் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை மிகவும் கனதியாக தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே சூழ்நிலையில் அந்த தாக்குதலின் நடைமுறையை பாருங்கள். மக்கள் போராட்டம் ஒன்று இடம்பெறுகிறது. இன்று இருக்கக்கூடிய அனுரவாக இருக்கலாம், அல்லது விஜிதகேரத்தாக இருக்கலாம், அல்லது பிமல் ரட்நாயக்காவாக இருக்கலாம், அல்லது சந்திரசேகரனாக இருக்கலாம், ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டெல்வின் சில்வாவாக இருக்கலாம். போராட்டத்தை மூலதனமாக வைத்து போராட்டம் தான் வாழ்க்கை என்று வந்தவர்கள் இன்று அந்த மக்களின் போராட்டத்தில் ஒரு முரண் இருக்கின்றது என்றாலும் அந்த இருந்த போலீஸ் அதிகாரிகளுடைய கை தொலைபேசிகளை பார்த்தீர்கள் என்றால் எங்கிருந்தோ அவர்களுக்கான உத்தரவுகள் வருகிறது. அவர்கள் அந்த உத்தரவுகளுக்கு அமையத்தான் அந்த இடத்திலே போராட்டங்களை அடக்க முற்படுகிற காட்சிகள் இந்த காணொலியில் பல இடங்களுக்கு உங்களுக்கு தெரியும். இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்று சொன்னால், இதில் அங்கு ஒரு பெண் தாக்கப்படுகிறார், அருட்தந்தையர் ஒருவர் தூக்கி எறியப்படுகிறார். இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் போலீசார் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நாங்க பைத்தியம் இல்ல, எங்களை சிரிக்க வேணாம் சார், எங்களை பார்த்து சிரிக்க வேணாம். நீங்க விளங்குதா சார்? எங்களை பார்த்து சிரிக்க வேணாம்.
மக்கள் கதறுகிறார்கள், கண்ணீரோடு கேட்கிறார்கள், எங்களுடைய போராட்டத்துக்கு மதிப்பளித்து இந்த இடங்களிலே இந்த கனரக வாகனங்களிலே காற்றலைக்கான உபகரணங்களை எடுத்துச் செல்வதை உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள் என்று கேட்டபோது கூட எதுவுமே இடம் வரவில்லை. ஆனால் அந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறது. அங்கு மக்களினுடைய எதிர்ப்பையும் மீறி அரச இயந்திரம் முழுமையாக போலீசாருடைய பாதுகாப்போடு அங்கு கடந்து செல்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஒரு மேலதிகமான வினா என்னவென்று சொன்னால், இந்த அரசு தாக்குகின்ற போது மிகவும் மிலேச்சத்தனமாக தாக்குகிறது. அது கோட்டாபாய ஆட்சியில் தாக்கியது, ரணிலின் ஆட்சியில் தாக்கியது, மஹிந்தவில் ஆட்சியில் தாக்கியது என்பதெல்லாம் இல்லை. நாங்கள் யார் ஆட்சியில் இருந்தாலும் தாக்குகின்ற முறை ஒன்றுதான் என்கின்ற ஒரு செய்தியை அனுரவும் கூறியிருக்கின்றார். அனுரவின் தைரியத்தை பாராட்ட வேண்டும். இன்று இலங்கையில் மனித உரிமைகள் மீறல் இடம்பெற்றிருக்கின்றது, இன அழிப்பு இடம்பெற்றிருக்கின்றது, ஒரு பாரிய கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சர்வதேச நாடுகள், சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் எல்லாம் ஒன்று குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இதே காலத்தில் ஒரு மனித உரிமை மீறல் நேற்று தாக்குதல் நடத்திய விதத்தை பார்க்கின்ற போது போலீசார் மிகவும் மிலேச்சத்தனமாக தாக்குகிறார்கள். ஒரு பெண் ஒருவர் தாக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு ஏற்றப்படுகிறார், இன்னும் ஒருவர் காலிலே உபாதையோடு உதிரத்தோடு அவரும் ஏற்றப்படுகிறார். ஒட்டுமொத்தத்திலே அந்த போராட்ட களத்தை போலீசார் அணுகிய விதத்தை பாருங்கள். இந்த இடத்தில் பௌத்த துறவி, உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், மங்களராம விகாராதிபதியாக இருக்கக்கூடிய அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் போலீசாரை எத்தனை வார்த்தைகளால் நிந்தித்திருக்கின்றார், எத்தனை முறை போலீசார் மீது அவர் தாக்குதல் நடத்த முற்பட்டிருக்கின்றார். அப்போதெல்லாம் கைகளை கட்டி கொண்டுதான் இந்த போலீசார் இருந்திருக்கிறார்கள். ஏன் ஞானசார தேரர் போலீசாருக்கு எதிராக எத்தனை போராட்டங்களை செய்திருக்கின்றார், எத்தனை கலகங்களை செய்திருக்கிறார். அவர் வருகின்ற போதெல்லாம் அவர்கள் கைகளை கட்டிக்கொண்டு தங்களுடைய வணக்கங்களை மட்டும்தான் வைத்தார்கள். ஏன் தமிழர் பகுதியில் அது இந்து குருவாக இருக்கலாம், கிறிஸ்தவ குருவாக இருக்கலாம், அவர்கள் மீது மட்டும் ஏன் உங்களுடைய அடாவடித்தனத்தை இந்த அரசு காட்ட முற்படுகிறது? இன்று யுத்த காலங்களில் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்களில் அதிகளவான கிறிஸ்தவ அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இன்று அருட்தந்தை பிரான்சிஸோடு சென்றவர்கள் கூட இன்று வரைக்கும் இல்லை. இப்படியாக ஏன் ஒரு மத தலைவர்களை அனுரவும் மதிக்க மாட்டாரா என்கின்ற கேள்வி மக்களிடம் பரவலாக இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இந்த தாக்குதல் காட்சிகளை மட்டும் நீங்கள் ஒரு சில நிமிடங்கள் பாருங்கள், எவ்வளவு மோசமான வகையில் தாக்குகிறார்கள், மக்கள் எப்படி கதறி அழுகின்றார்கள், எதனையும் கேட்கவில்லை. ஆனால் அங்கிருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் தொடர்ச்சியாக சிரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிரித்த வண்ணமாக இந்த போராட்ட களத்தில் இருக்கின்றார்கள். மக்கள் கண்ணீரோடு இருக்கிறார்கள், போலீஸ் அதிகாரிகள் சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்குதான் ஒரு முரண் வருகிறது. இந்த இடத்தில் என்ன இடம்பெறப் போகிறது என்பதுதான் ஒரு முக்கியமான வினாவாக இருக்கின்றது. இன்றைய தினம் சனிக்கிழமையாக இருக்கின்றது, நாளை ஞாயிறு, நாளை மறுதினம் இந்த போராட்ட களம் என்ன நோக்கி நகரப் போகிறது? இன்னும் ஒரு விடயம் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஒரு சில நாட்களாக உங்களை காணவில்லை, பல தகவல்களை நாங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்த்தோம், ஆனால் உங்களை காணவில்லை என்று பலர் கையடக்க தொலைபேசிக்கும் மற்றும் எங்களுடைய குறுஞ்செய்திகள் வாயிலாகவும் நீங்கள் கேட்டிருக்கின்றீர்கள் ஏன் காணவில்லை என்று. உங்களுக்கான காணொளிகள் தொடர்ச்சியாக இனி வரும் என்பதையும் இந்த இடத்தில் உங்களுக்கு உத்தரவாதம் வழங்கிக் கொண்டு, இன்னும் ஒரு சில வினாக்களை பலர் கேட்டிருந்தீர்கள். கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய கர்தினாலாக இருக்கக்கூடியவர் அருட்தந்தையர்கள் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல் இடம்பெற்றிருக்கின்றது. ஆயர் மன்றம் இந்த விடயத்தில் ஏன் இன்று வரை இந்த நிமிடம் இந்த காணொளி பதிவேற்ற செய்யப்படும் வரைக்கும் ஏன் ஆயர் மன்றமோ கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையோ இந்த விடயத்தில் ஒரு பொருட்டாக ஒரு கருத்துக்களையும் பதிவு செய்யவில்லை என்று ஒரு வினாவினை பலர் கேட்டிருந்தீர்கள். அதற்கு இந்த இடத்தில் பதில் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் tamil அருட்தந்தையர்கள். வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் மீது இன அழிப்பு இடம்பெறுகின்ற போது தென்னிலங்கையிலே பயங்கரவாதிகள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று கூறியவர்களும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர்களும் இதே கார்டினல் அவர்களும் தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்லாது வெள்ளை உடை அணிந்த புலி என்று எமது முன்னாள் mannar மறை மாவட்டத்தின் ஆயர் ராயப்பு ஜோசப் ஆண்டகையை வசைபாடிய போது தென்னிலங்கையில் யுத்தம் இடம்பெற்ற போது, குறிப்பாக விமல் வீரவன்ச, டெல்வின் சில்வா போன்றவர்கள் வசைபாடிய போது அன்றும் அதனை கண்டுகொள்ளாமல் இருந்தவர் தான் இன்று இருக்கக்கூடிய கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள். அவருக்கு இன்று நேற்று நள்ளிரவிலே ஒரு 2 அருட்தந்தையர்கள் மரணித்திருந்தால் கூட அவருடைய காதுகளுக்கு அல்லது அவருடைய இடத்துக்கு அந்த செய்திகள் சென்றிருக்காது. ஏனென்று சொன்னால் தமிழர் விவகாரம் என்பது அவருக்கு ஒரு புரியாத மொழியாக இருக்கின்றது. தமிழர் என்பது அவரை பொறுத்தவரையில் இலங்கையில் வாழ்கிறாரா என்கின்றது மட்டும்தான் அவரிடம் இருக்கக்கூடிய வினவாக இருக்கின்றது. இந்த இடத்திலே ஒரு பலமான அறிக்கையோ அல்லது பலமான குரலையோ எழுப்ப வேண்டிய ஆயர் மன்றமும் அதாவது கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களும் மௌனம் காப்பது என்பது அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான். கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் உயிர்த்ததாரி தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டறிவதற்காக கொண்டு வரப்பட்ட அரசு அனுர அரசு. எனவே அந்த அரசு மீது ஒரு கீறல் விழுவதையும் கர்தினால் மல்கம் ரஞ்சித் அவர்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார். எனவே வாழ்வாதாரத்துக்காகவும் தங்களுடைய அடிப்படை உரிமை மீறப்படுகிறது, வாழும் உரிமை மீறப்படுகிறது, தொழில் உரிமை மீறப்படுகிறது, தங்களால் தொடர்ச்சியாக வாழ முடியாது என்று அந்த மக்கள் கண்ணீரோடு போராடி கொண்டிருக்கின்ற போது எதனையும் அரசும் கண்டுகொள்ளவில்லை, அதனை தாண்டி யாரும் கண்டுகொள்ளவில்லை. சர்வதேச நாடுகளின் சார்பிலே பல கூட்டங்களிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனுரவுக்கு கூட இது தொடர்பில் இந்த வட்டுக்கும் யாரும் ஒரு அழுத்தத்தையோ அல்லது கண்டன அறிக்கையோ வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியல் பிரமுகர்கள் என்று பார்க்கின்ற போது அந்த இடத்திலே அரசியல் பிரமுகர்கள் என்று இந்த போராட்டக்களம் ஆரம்பித்ததிலிருந்து பலர் சென்றிருந்தார்கள். இந்த தாக்குதல் இடம்பெற்ற பின்னர், நேற்று நள்ளிரவில் தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் அந்த இடத்துக்கு தமிழரசு கட்சியின் யாழ் கிளிநொச்சி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களும் அந்த இடத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். ஏனைய யாரையும் காணவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், மன்னாரில் இருக்கக்கூடிய tamil அரசியல்வாதிகள் என்று கூறுகின்றவர்கள் NPPயின் தயவிலும் NPPயின் ஒத்தாசையோடும் சில உள்ளூராட்சி சபைகளில் குடும்பம் நடத்துவதனால் அவர்களால் இந்த விடயங்களில் அல்லது இந்த போராட்ட களத்தில் அரசுக்கு எதிராக ஒரு குரலும் எழுப்ப முடியாத ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருப்பதாக மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். நாம் கூறவில்லை, மக்கள் பலர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த காணொளி வெளிப்படுத்தப்படுகிறது. இவ்வாறாக காற்றலையின் பாதிப்புகள் தொடர்பிலும் காற்றலையில் இடம்பெறக்கூடிய ஆபத்துக்கள் தொடர்பிலும் பலரும் எச்சரிக்கின்றார்கள். உண்மையில் இந்த காற்றலையை நிறுவுவதற்கு இலங்கையிலேயே மிக மிக உகந்த இடம் ஹம்பாந்தோட்டை என்று கூறப்படுகிறது. அந்த அம்பாந்தோட்டை பிரதேசத்திலே ஏன் இதனை நிறுவுவதில் கடந்த அரசு முயற்சி செய்யவில்லை, இன்று இருக்கக்கூடிய அரசு முயற்சி செய்யவில்லை என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒற்றுமை, தமிழர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் என்ன அழிவு வந்தாலும் அதனால் நாட்டுக்கு பாதிப்பில்லை, தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய இடங்களிலே அழிவு வந்தால் அது நாட்டுக்கு ஆபத்து என்பதை அவர்கள் உணர்வதாக மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களின் கருத்துக்களை ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக, அதுவும் இன்று மக்களோடு தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய IBC Tamil ஊடகத்தின் சார்பில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மக்களின் குரலாக மக்களின் ஆதங்கங்கள் ஒட்டுமொத்த உலகத் தமிழர்களிடமும் சென்றடைய வேண்டும். புலம்பெயர் அமைப்புகளும் இது மட்டில் கடுமையான அழுத்தங்களையும் கண்டனங்களையும் வெளியிட வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய மக்கள் கூறிக்கொள்கிறார்கள். தொடர்ச்சியாக தமிழர் தாயகம் என்பது பகுதி பகுதியாக அணு அணுவாக கபளித்தனம் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த விடயத்திலே தயவு தாட்சரியமின்றி ஒட்டுமொத்த தமிழர்களும் அணிதிரள வேண்டும் என்று போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவரை பார்த்தும் கேட்கிறார்கள். அவருடைய மனச்சாட்சியாக நீங்கள் ஒரு முறையாவது இதனை ஒரு உரக்க சொல்லுங்கள் என்று பல தாய்மார், பல தங்கைமார், பல தம்பிமார், பல தந்தைமார், பல அன்பர்கள், பல நண்பர்கள், பல உறவுகளின் குரல்கள் செவிவழிக்கு வந்தபோதுதான் இதனை நாமும் இந்த இடத்திலே தொடர்ச்சியாக வலியுறுத்துகின்ற விடயத்தை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறோம். எமது IBC tamil ஊடகம் அந்த இடத்திலே இந்த விடயத்தின் பாதிப்பு தொடர்பில் தொடர்ச்சியான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த மக்களுக்கு நேற்று இடம்பெற்ற அவலம், அந்த தாக்குதலின் காணொளிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கின்ற போது புரியும் அந்த தாக்குதலின் வலிகள் எவ்வளவு மோசமானது என்று. ஏனென்று சொன்னால் அந்த 2009க்கு முன்னரும் பின்னரும் தொடர்ச்சியாக தாய்மாரும் அங்கிருக்கக்கூடிய அனைவருமே சிங்கள இராணுவத்தாலும் போலீசாராலும் தாக்கப்படுவது என்பது புதிதல்ல. அவர்களுக்கு அந்த உடம்பிலே கூறுவார்கள் ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் மரத்து போய்விட்டது என்று. குழந்தைகளை கைது செய்வதற்கு அல்லது தங்களுடைய கணவனை பிள்ளைகளை இராணுவம் கைது செய்ய வருகின்ற போது கூட அங்கு ஒரு தாக்குதல் இடம்பெறும். அவர்களுடைய மார்பு பகுதியில் கூட இராணுவத்தினர் அவர்களுடைய கால்களில் பாதணி அணிந்த கால்களால் உதைத்த வரலாறுகள் இருக்கின்றது. எத்தனையோ தாய்மார் இன்று வரைக்கும் மார்பு பகுதியில் வலியோடு வாழ்கிறவர்களும் இருக்கின்றார்கள். இவ்வாறு தான் ஈழத்தமிழர்களின் வாழ்வியல் இருக்கின்றது. எனவே mannar காற்றலை என்பது நிறுத்தப்பட வேண்டும். இது விடயத்தில் சிவில் சமூகமும் இது ஒரு மன்னாருக்குரிய விடயம் அல்ல, அல்லது mannar மாவட்டத்துக்கு மட்டுப்படுத்தப்பட்ட விடயம் அல்ல, இது வடக்கு கிழக்கின் ஒட்டுமொத்த தமிழர்களும் குரல் கொடுக்க வேண்டிய விடயமாக சிவில் சமூகங்கள் மாற்ற வேண்டும். இது அடுத்த கட்டத்தை கடந்து செல்ல வேண்டும். mannar விடயத்தில் நாங்கள் ஒற்றுமையாக அணிதிரளவில்லை என்றால் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய 8 மாவட்டங்களிலும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களின் அத்தனை சொத்துக்களையும் தென்னிலங்கை சூறையாடுவதை நாங்கள் தவிர்க்க முடியாது. அது சூறையாடி விட்டு போனாலும் பரவாயில்லை, எங்களையும் சூறையாடி எங்களுடைய அடிப்படை வாழ்வியலிலிருந்து எங்களை வெளியேற்றுகிற ஒரு ஆபத்து நிகழப்போகிறது. முடிந்தால் அனைவரும் அணிதிரளுவதற்கும் அரசியலுக்கு அப்பால் அரசியலை புறந்தள்ளி மக்களாக, தமிழராக, தமிழர் தேசமாக இதில் அணிதிரள்வோமாக இருந்தால் இந்த இடத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். நீர்கொழும்பு மாவட்டத்தில் கூட கடந்த காலங்களில் காற்றலை பூட்டப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் மக்கள் போராட்டம் பாரிய அளவில் வெடித்த போது அது நிறுத்தப்பட்டு அவை கலட்டப்பட்ட வரலாறுகளும் இருக்கின்றது. எனவே வரலாறுகள் எமது வழிகாட்டி என்று எமது தலைவர் கூறியிருக்கின்றார். அப்படியான வரலாறுகள் அங்கிருக்கிற போது mannar விதிவிலக்கல்ல.
நாங்கள் அனைவரும் முறையாக இந்த போராட்டத்தை கையில் எடுப்போமாக இருந்தால் ஒரு மக்கள் போராட்டத்தால் ஆட்சி அமைத்த அரசை ஒரு மக்கள் போராட்டத்தால் அதனை அதனுடைய கோட்பாடுகள் அதனுடைய சித்தாந்தத்திலிருந்து பின்வாங்க வைக்க முடியும். அந்த போராட்டங்கள் அந்த அரசுக்கு பயமாக இருக்கும். ஏனென்றால் போராடி ஒரு ஆட்சியை பெற்றவர்கள் போராட்டத்தை கண்டால் அச்சமடைவார்கள். அது ஒரு திரட்சியான போராட்டமாக இருக்க வேண்டும். கோட்டபாய ராஜபக்ச இருந்தபோது P2P Pottuvil தொடங்கி பொலிகண்டி போராட்டம் கோட்டபாய அரசவை நடுநடுங்க வைத்தது. அது போன்ற ஒரு பாரிய போராட்டம் இடம்பெறுமா? இவ்வாறான அரசினுடைய ஒடுக்குமுறைகள் நிறுத்தப்படுமா என்று சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மத்தியிலே ஒரு உரையாடல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் கூறுவது இடம்பெறப் போகிறது. மக்கள் போராட்டம் இதற்கு வலி சேர்க்குமா? சிவில் சமூகங்கள் ஒத்துழைப்பு வழங்குமா? பொதுமக்கள் மீதும் அங்கிருந்த மத தலைவர்கள் மீதும் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பில் இன்று வரைக்கும் என்ன நிலைப்பாடு இருக்கின்றது? கொழும்பில் இருக்கக்கூடிய வத்திக்கான் பிரதிநிதி கூட இந்த விடயத்தில் கரிசனை காட்டுவாரா? இந்த விடயம் ஒரு தமிழர்கள் மீதான தாக்குதலாக பார்க்கப்பட போகிறதா? அல்லது இந்த உலகத்திலே அல்லது இந்த பூமி பந்திலே வாழுகின்ற ஒரு மாநில குலத்துக்கு எதிரான போராட்டமாக பிரதிபலிக்க போகின்றதா? பொறுத்திருந்து பார்ப்போம் யார் குரல் கொடுக்க போகிறார்கள். மக்களினுடைய போராட்டங்களுக்கு யாரும் கட்டுப்படாமல் இருக்க முடியாது. அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி. கோட்டாபாய ராஜபக்ச அதிகளவான ஆசனங்களோடு நாடாளுமன்றம் சென்றார். கிட்டத்தட்ட 3/2 பெரும்பான்மை அண்மித்த ஆசனங்களோடு சென்றார். தனி சிங்கள வாக்கால் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவர் இருந்த இடம் இல்லாமல் சென்ற வரலாறும் இலங்கையில் இருக்கின்றது. எனவே அனுர 3/2 பெரும்பான்மை அதிகப்படியான வாக்குகளோடு நாடாளுமன்றத்தை அலங்கரித்தவர் ஜனாதிபதியானவர் என்று கூறினாலும் மக்கள் ஒரு ஒற்றுமையாக சாதி இன மத பேதங்களை கடந்து tamil மக்களினுடைய இருப்புக்கான ஒரு ஆபத்து என்று பார்த்தால் இந்த போராட்டம் ஒரு முக்கிய கட்டத்துக்கு நகரும். இந்த இடத்துக்கான தலைமைத்துவம் வழங்க வேண்டிய பொதுமக்கள் தலைமையில் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவோம் என்று பொதுமக்களினுடைய குரல் ஆங்காங்கே எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் ஒற்றுமையாக குரல் தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். எங்களை காப்பாற்றுங்கள் என்கின்றார்கள். எங்களை காப்பாற்றுவதற்கு மருதமடு அன்னையும் திருக்கேதீஸ்வரர் வரமாட்டாரா என்று ஏக்கங்கள் கூட அங்கு பலரிடம் இருக்கின்றது. எல்லோருடைய ஆசீர்வாதமும் அல்லது எல்லோருடைய தயவும் பொதுமக்களுக்கு இருக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போராட்டம் எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகரப்போகிறது, இந்த போராட்டத்தின் வெற்றியில் என்ன தங்கி இருக்கின்றது, இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு மக்களுக்கு எவ்வாறான ஒத்துழைப்புகளை வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களும் சிவில் சமூகங்களும் வழங்கப் போகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருக்கின்றது. ஆனால் என்னதான் நடந்தாலும் நேற்று இரவு இடம்பெற்ற தாக்குதல் தொடர்பில் இன்று வரைக்கும் பொறுப்பு வாய்ந்த யாரும் இந்த ஒரு கருத்தை அரசு தரப்பிலிருந்து ஒரு கண்டனமாகவோ அல்லது போலீசாருக்கோ எந்த ஒரு அறிவுறுத்தலையுமே வழங்காமல் இருப்பது பொதுமக்கள் மத்தியில் ஆட்சி மாறவில்லை, காட்சி மாறி இருக்கிறது என்கின்ற கருத்துக்கள் மீண்டும் வலுப்பெற்றிருக்கின்றது. நேற்று நள்ளிரவிலே போராட்ட களத்திலே ஈடுபட்ட பொதுமக்கள் அனுரவுக்கு எதிராகவும் கோஷம் எழுப்பினார்கள். பெரும் பதட்டம், பெரும் அச்சுறுத்தல் மத்தியிலே mannar நடுநடுங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நள்ளிரவும் எப்படி கடந்து செல்ல போகிறது என்கின்ற ஒரு அச்சம் அவர்களிடம் இருக்கின்றது. இரவு 10 மணி தொடக்கம் அதிகாலை 3-4 மணிக்குள்ளுக்குள் தான் அங்கு கனரக வாகனங்களில் காற்றலைக்குரிய உபகரணம் எடுத்துச் செல்லப்படுவதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு நிமிடங்களும் ஆபத்தாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எது இடம்பெறப் போகிறது, யார் இதில் தங்களை ஈடுபடுத்தி மக்களுக்காக குரல் கொடுக்க போகிறார்கள் என்கின்ற எதிர்பார்ப்போடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.